தமிழக அமைச்சரவையில் மாற்றம். செந்தில் பாலாஜி, நாசர், கோ,வி.செழியன், சேலம் ராஜேந்திரன் ஆகியோர் புதிய அமைச்சர்களாக இன்று மாலை பதவியேற்பு. அமைச்சரவையில் வன்னியர்கள் மற்றும் பட்டியலினத்தவருக்கு திமுக அரசு தொடர்ந்து சமூக அநீதி இழைப்பதாக மருத்துவர் ராமதாஸ் சாடல். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் புதுச்சேரியைச் சேர்ந்த தனியார் வங்கி மேலாளர் உட்பட 2 பேருக்கு குற்ற புலனாய்வுத்துறை அறிவிக்கை. திமுகவில் மூத்த தலைவர்களை விட்டுவிட்டு செந்தில் பாலாஜிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுப்பது ஏன்? எடப்பாடி பழனிசாமி கேள்வி. நெடுந்தீவு அருகே ராமேஸ்வரம் மீனவர்கள் 17 பேரை சிறைபிடித்துச் சென்று இலங்கை கடற்படை மீண்டும் அட்டூழியம். 15 ஆண்டுகள் கடந்த அரசு பேருந்துகளை மேலும் ஓராண்டுக்கு இயக்க அனுமதிக்கக்கூடாது. தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். காவிரியில் நீர்வரத்தை விட நீர்த்திறப்பு அதிகமுள்ளதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 96.19 அடியாக குறைவு. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் வழக்குரைஞர் கிருஷ்ணகுமாரை இடைநீக்கம் செய்தது அகில இந்திய பார் கவுன்சில். திண்டுக்கல் பகுதியில் கடந்த 4 நாட்களில் 3 கொலைகள் அரங்கேறியதால் பொதுமக்கள் அச்சம். நேபாள நாட்டில் பெய்த கனமழையை அடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு.